வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட வந்து ஒரு ஏக்கர் எழுபத்தெட்டு சென்டு ஒரு ஏக்கர் எழுபத்து சென்டு எழுபத்தெட்டு சென்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து வத்தலக்குண்டு பக்கத்தில் Eluvanampatti Eluvanampatti பக்கத்தில் தான் வந்திருக்கு. Eluvanampatti என்ற ஊரில் தான் இந்த ஒரு ஏக்கர் எழுபத்தெட்டு சென்டு வந்திருக்கு. இது அப்படியே மொத்தமாக சொல்கிறாங்க, விலை சொல்கிறாங்க, நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி வாங்கிக்கலாம். இது வத்தலக்குண்டுலேருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. வத்தலக்குண்டு, விராலிப்பட்டி, விராலிப்பட்டியிலேருந்து Eluvanampatti Eluvanampatti இது தார் ரோட்டு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இது கோழி பண்ணை இதுக்கெல்லாம் அமைக்கிறதுக்கு சூப்பரான இடம். கோழி பண்ணைக்கு தான் இது நல்லா ஆகும். ஆடு மாடு இதுக்கு வளர்க்குறதுக்கு சூப்பரான இடம். விவசாயத்துக்கு வந்து கொஞ்சம் தண்ணி பத்தாது, அதனால் ஒரு கமர்ஷியலுக்கு சூப்பரான இடம். பாருங்கள், ரோட்டு நல்ல ஒரு தார் ரோடு மாரி இந்த இடம் இருக்குது. தார் ரோட்லேருந்து ஒரு ஒரு முந்நூறு நானூறு மீட்டரில் இந்த இடம் வந்துடும். இது மேலே பாருங்கள், இதுதான் ரோடு. இது மொதல் ரோடு போட்டிருந்தது, இப்போ ம மண் ரோடாக போயிருக்கு. மேலே இந்த ஜல்லியெல்லாம் கொட்டியிருக்காங்க பாருங்கள். அதனால் ஃபியூச்சரில் வந்து இது கண்டிப்பாக நமக்கு வந்து தார் ரோடு போட்டு தருவாங்க. கீழே அந்த தூரத்தில் இருந்து தெரியுது பாருங்கள், நல்ல செம்மண் பூமி. கோழி பண்ணை இதுக்கெல்லாம் அமைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். ஒரு ஏக்கர் எழுபத்தெட்டு சென்ட் இருக்குது. பாருங்கள், இந்த சைட்லேயும் நீளமாக இருக்குது, கோழி பண்ணை போட்டுக்கலாம். முதல்ல வந்து ஒரு இப்போ அப்படியே ஆட்டு பண்ணை வச்சுருந்துருக்காங்க. ஆடு ஆடு கோழி இப்படி வளர்க்குறதுக்கும் ஒரு அருமையான இடம். ஆட்டு பண்ணை வைக்கலாம், மாடு பால் மாடு இதுக்கெல்லாம் வளர்க்கலாம். என்ன ஏ இடம் வந்து ஒரு ஏக்கர் எழுபத்து சென்டு எழுபத்தெட்டு சென்டு. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, கிணறு இருக்குது, கிணத்துல தண்ணி இருக்குது. அந்த கிணத்துல இருக்க தண்ணியை வாங்கி நம்ம இது பண்ணிக்கலாம். வே ஏதாவது அப்படியே மாடு இதுக்கெல்லாம் வளர்த்தோம்னாக்கா புல் இதுக்கு போட்டு வச்சுக்கலாம். அந்த பக்கம்லாம் பாருங்கள், இது போட்டிருக்காங்க மக்காச்சோளம். அது மாதிரி நம்ம சோ மக்காச்சோளம் இதுக்கு போட்டுக்கலாம். கமர்ஷியலுக்கு உண்மையிலே சூப்பரான இடம். இப்படி ஒரு தார் ரோட்டு மேலே பக்கத்தில் தார் ரோடு, அந்த வெள்ளை கலரில் திருப்பி தான் அதான் தார் ரோடு. ஒரு நானூறு மீட்டர்லேயே தார் ரோடு வந்துடும். அப்புறங்க இதுமாரி அந்த மேலே கரை மாரி இருக்குது பாருங்கள், மண் ரோடு, இந்த மண் ரோடு வரும். ஆனால் இடம் வந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது, தார் ரோட்டு பக்கத்தில். இங்கேருந்து போயிட்டோம்னா நேஷ்னல் ஹைவே வந்துடும். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நேஷ்னல் ஹைவே இருக்குது. அதனால் போக்குவரத்துக்கு ரொம்ப ஈஸியானது. அதனால தான் கமர்ஷியலுக்கு ஒரு சூப்பரான இடம். மாடு வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம், கோழி பண்ணை போடலாம். கோழி பண்ணை வைக்கணுன்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் சூப்பரான ஒரு இடம். ஊருக்கு அவுட்ரு வேறு. அதனால் நீங்கள் பாருங்கள், வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டு குறைச்சி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ரவுண்டாக தான் சொல்லியிருக்காங்க. மொத்தமாக நாற்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் எழுபத்தெட்டு சென்ட் இருக்குது.
பாருங்கள், பூரா செம்மண் பூமி, செம்மண் கலரில் தான் எல்லா பூமி இருக்குது. நமக்கு விவசாயமும் பண்ணிக்கலாம், கமர்ஷியலாகவும் வேறு ஏதாவது கோழி பண்ணை போட்டு ஏதாவது இது பண்ணிக்கலாம். எதுவும் பண்ணணுன்னா வண்டி லாரி இதுவெல்லாம் போக்குவரத்துக்கு சூப்பரான பக்கத்தில் இடம் இருக்குது. தார் ரோடு பக்கத்தில், அப்புறம் மண் ரோடு ஒரு நானூறு மீட்ரு மண் ரோட்டில் இந்த இடம் வந்துடும். அப்படியே இது பண்ணிக்கலாம். கோழி பண்ணை இதுக்கெல்லாம் போடுறதுக்கு ஒரு சூப்பரான செட் ஆகும் இந்த இடம் வந்து. விவசாயமும் பண்ணலாம். சைடில் வந்து ஏதாவது தென்னை மரம் இதுக்கெல்லாம் வச்சு விட்டுறலாம். நடுவில் கோழி பண்ணையை போட்டு சைடில் ஏதாவது தென்னை மரத்தை வச்சு விட்டோம்னாக்கா அது ஒரு நல்ல இதில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே முதலே பண்ணை போட்டிருந்துருக்காங்க. அது வந்து பசுமாடு வளர்த்தது, பசுமாடு வளர்த்த ஒரு செட்டு இருக்குது. நம்மளும் பசுமாடு வாங்கி கூட ஒரு பத்து மாடு சூப்பராக வாங்கி இங்கே தீவனப்புல் போட்டு கட் பண்ணி அதிலேருந்து தீனி போட்டுக்கலாம். தண்ணி வசதி இருக்கிறதுனால நமக்கு கிணறு இருக்குது, போரெலாம் போட வேண்டிய அவசியமே இல்லை. தண்ணி வசதி இருக்கிறதுனால கிணறுலேருந்து நம்ம மோ மோட்டரை ஓட்டி விட்டோம்னாக்கா அந்த மாடு இதுகளுக்கு தேவையான தண்ணி பூரா வந்துடும். நெல் வாழை இந்த மாதிரி தான் போடுறதுக்கு தண்ணி பத்தாது. தென்னங்கன்று வச்சுக்கலாம். தென்னங்கன்று இடையில வச்சு விட்டுறலாம், அழகாக வரும். கோழி பண்ணை போட்டு விட்டுடலாம். லாரி லாரியே இந்த இடத்து வரைக்கும் வரும். அந்த மாதிரி தான் ஒரு சூப்பரான இடம். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். உங்களுக்கு செட் ஆச்சுனாக்கா இந்த இடத்த வாங்கிக்கலாம். அவன் ரெண்டு எல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க, எங்களுக்கு ரெண்டு ஏக்கருக்குள்ளே பாருங்கள், ஒரு ஏக்கருக்குள்ளே வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கு ஒரு ஏக்கர் எழுபத்தெட்டு சென்ட், ஆனால் ரவுண்டாக நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பாருங்கள், இதுதான் கிணறு. கிணத்துல தண்ணி கிடக்கு. ஏற்கனவே அவங்க ப பண்ண வச்சுருந்தது தான். அது பாருங்கள், பெரிய சின்டாக்ஸில் தண்ணியை ஃபுல் பண்ணி இதிலேருந்து அப்படியே இது பண்ணிக்கலாம். இல்லை நம்ம கோழி பண்ணைங்களை போடணும்னாலும் போய் போட்டுக்கலாம். இது வந்து மாடு வளர்த்தாங்க. இங்கிட்ட ஒரு அஞ்சு ஆறு மாடு, இங்கிட்ட ஒரு அஞ்சாறு மாடு, ஒரு பத்து பதினஞ்சு மாடு வளர்க்குறாங்க. வளர்த்தோம்னாக்கா சூப்பராக அங்கே நம்ம கூலி கொடுக்குறதுக்கு ஒரு ஒரு ஆள் அங்கே இது பண்ணிக்கலாம், கூலி கொடுக்கலாம். அதில் வேலை செய்கிறவங்களுக்கு கூலி கொடுத்தது போக நமக்கு இதில் ஒரு சூப்பரான இடமா ஆகி போகும். என்ஹெச் பக்கம்தான், என்ஹெச் பக்கத்தில் தான் இது இருக்குது. அதனால் நம்ம சரி இங்கேருந்து என்ஹெச் பக்கத்துக்கு போயிடலான்னு வண்டி லாரி எல்லாமே போகும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான இடம் தான் இது. முதல் வீடியோ பாருங்கள், கூட்டிகிட்டு போய் காட்டுறேன், இடத்த காட்டுறேன். பூர்வமே செம்மண் பூமி, நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். அந்த பக்கம் பாருங்கள், மக்காச்சோளம் இதுகள்லாம் இருக்குது. இது ஃபுல்லாகவே நம்ம மக்காச்சோளம் போடலாம். அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. நெல் தான் போட முடியாது, நெல் வாழை இது மாதிரி போட முடியாது. அவ்வளவுக்கு தண்ணி கொஞ்சம் கம் பற்றாக்குறையாக தான் இருக்கும்.
ஆனால் அந்த அங்கிட்டு போட்டிருக்காங்க பாருங்க மக்காச்சோளம், அதுமாரி போட்டுக்கலாம். இல்லை நமக்கு விவசாயம் வேணாம், கமர்ஷியலாக ஏதாவது ஆடு மாடு வளர்க்கலாம் அப்படின்னா சூப்பரான இடம் இது. மாடு வளர்க்குறதுக்கெலாம் ஒரு மாட்டு பண்ணை வைக்கலாம், அழகாக அது பாட்டுக்கு இருக்கும். பக்கத்தில் எழுவனம்பட்டின்னு ஊர் இருக்குது. அங்கே வந்து நமக்கு லேபர் கிடைப்பாங்க. டெய்லி காலையில் வந்தாங்களாக்க வேலை முடிச்சுட்டு சாயந்தரம் போயிடலாம், அந்த மாதிரி இருக்காங்க. இல்லை இங்கேயே ஒரு குடும்பத்தை ஃபேமிலி அப்படியே இங்கேயே குடியிருக்க வச்சிடலாம். இங்கே பக்கத்தில் நமக்கு வேலைக்கு ஆள் கிடைக்கும். தார் ரோட்டு மேலே ஹைவேஸ் பக்கத்தில், நேஷ்னல் ஹைவேஸ் பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு நேஷ்னல் ஹைவேஸ் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அப்படியே டக்குன்னு போனோம்னாக்கா நம்ம நேராக மதுரை ரோடு, திண்டுக்கல் ரோடு, அந்த போர் போர்வேல வந்து ஜாயிண்ட் ஆகிக்கலாம். அதனால் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். இடம் வந்து ஒரு செம்மண் பூமி தான், சூப்பரான இடம், கம்மியான பட்ஜெட்டு தான். அவங்க வந்து ஒன்று ஒரு ஏக்கர் எழுபத்தெட்டு சென்ட்டுமே அப்படியே மொத்தமாக ரேட்டு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் நேரடியாக வந்து பாருங்கள், பிடிச்சிக்கிடுச்சுன்னா காண்டாக்ட் பண்ணலாம். ஓனர் இங்கே தான் லோக்கலில் தான் இருக்கார். அவர்கிட்ட அன்னை நீங்கள் இடத்த பார்த்தா அன்றைக்கே நம்ம ஓனர்கிட்ட பேசிடலாம். டைம்லாம் ஒன்றும் தேவையில்லை. நேரடியாக அவங்கள கூப்பிட்டா அவங்க ஓனர் வந்துடுவார். உடனே அவங்ககிட்ட ஒரு வேலையை பேசி அட்வான்ஸை கொடுத்துட்டு அப்புறம் நம்ம இதை அளந்து பார்த்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் நம்ம அப்படியே கரையத்துக்கு போயிடலாம். டைம் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் தருவாங்க. ரொம்ப மூணு மாதம் அஞ்சு மாதம் ஆறு மாதம் இல்லாமல் தரமாட்டாங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதம் டைம் கொடுப்பாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.